ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது எக் மசாலா. இந்த எக் மசாலாவை வெறும் சாதத்து கூடவே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது இல்லாமல் வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதங்கள், சாம்பார், ரசம் எல்லாத்து கூடவுமே மேட்ச் ஆகும். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை ஒரு குட்டி உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்ததும் அது கூடவே ஒரு 5 பல் அளவு பூண்டு சேர்த்து அதையும் நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போது இது கூட உப்பு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக இடித்து வாணலில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அவிச்ச 2 முட்டையை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போது அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டு வெடித்ததும் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா இடித்து வச்ச மசாலாவை போட்டு நல்லா கலரி முட்டையை சேர்த்து வதக்கி எடுத்தால் முட்டை மசாலா ரெடி. இப்போது இதை எது கூட வேணாலும் சர்வ் பண்ணுங்கள். நல்லா காரசாரமாக பூண்டு ஃப்ளேவரோட ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.